ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 506வது ஸ்லோகம். ரொம்ப அழகான ஸ்லோகம். ரொம்ப அழகாக இருக்கார் பாருங்க, எப்படி இருக்குது. நிர்தூத மோகதிமிராக தவ ரத்ன தீபைஹி நிர்விஸ்யமான விபவம் நதராஜ புத்ர்யா பிரத்யக்ஷயந்தி நிகமாந்த நிர்கூதமர்த்தம் பாதாவணி த்வயி நிவிசேத பாவபந்தாக. निर्धूत मोहतिमिराः तव रत्नदीपैः निर्विश्यमान विभवं नदराजपुत्र्या प्रत्यक्षयन्ति निगमान्त निगूढमर्थं பாதாவணி த்வயி நிவேசித பாவபந்தாக. அப்படி இருக்கு. பாதாவணி பாதுகையே, தொயி தேவரீர் பக்கல் தேவரீர் இடத்தில், நீ விசேத நிவேசித பாவபந்தாக அது உள்ளம் கலந்த பிரியத்துடன் இணைத்து கொண்டவர்கள். தேவரீரை உள்ளம் கலந்த பிரியத்துடன் இணைத்து கொண்டவர்கள். நிவேசித்தனா புகழறது, உள்ளுக்குள்ள புகுவது, பாவம்னா ஒரு பிரியம், அது மாதிரி இணைத்து கொண்டவர்கள். தவ ரத்ன தீபைஹி உமது ரத்னக்கற்களின் உதவியால், ரத்னகற்களின் உதவியின் ஒளியின் உதவியால்னு புரிஞ்சுக்கலாம். ரத்னகற்களின் உதவியால், தீபைஹி போட்டிருக்கு, ஒளியின் உதவியால், மோக திமிராக மயங்கிய நிலையில் ஏற்படும் தடுமாற்றங்களை எல்லாம் நிர்தூத தகர்க்கிறார்கள். உம்மோடு உள்ளம் கலந்து பிரியத்தோடு இணைத்து கொண்டவர்கள் பாதுகையின் ரத்னக்கற்களின் ஒளியினால மயங்கிய நிலையில் ஏற்படும் தடுமாற்றங்களை எல்லாம் தகர்க்கிறார்கள். ஒரு காரியம் பண்ணுறாங்க. அப்புறம் நதராஜ புத்ரியா சமுத்திரராஜன் பெண்ணான லக்ஷ்மி பிராட்டி பெருமானுடன் அனுபவிக்கும். பெருமான் இங்கே இல்லை, நம்ம அனுபவிக்கும் சேர்த்துன்னு இருக்கோம். அந்த பெண்ணான லக்ஷ்மி பிராட்டியால் தான் இருக்குது அர்த்தம். நாம் பெருமானுடன் அனுபவிக்கும். சமுத்திரராஜன் பெண்ணான லக்ஷ்மி பிராட்டி பெருமானுடன் அனுபவிக்கும் நிர்விஸ்யமான விபவம், நிர்விஸ்யமான ரொம்ப சந்தோஷம் தரக்கூடிய அர்த்தம். விபவம்னா அந்த அனுபவம், மிக்க மகிழ்ச்சி தரும் சுகங்களை பெறுகிறார்கள். பெருமான் எப்படி பிராட்டியுடன் சேர்ந்திருப்பானோ அது மாதிரி நம்மோடும் சேர்ந்திருப்பான்கிற மாதிரி அர்த்தம் பண்ணிக்கலாம். அப்புறம் நிகமாந்த வேதத்தின் அந்தமான, வேதத்தின் இறுதியான உபனிஷத்துக்களில், நிகமாந்தன்னா வேதாந்தம்னு அர்த்தம். நம்ம இங்கே உபனிஷத்தை கொண்டு வந்திருக்கோம். நிர்கூதமத்திரம், நிர்கூதம் அர்த்தம், மறைந்திருக்கும் உயர்ந்த அர்த்தங்களை, உபனிஷத்தில் இருக்கின்ற மிக உயர்ந்த, சாதாரணமாக படிக்கிற போது புலனாகாத சிறந்த அர்த்தங்களை எல்லாம் பிரத்யக்ஷயந்தி, பிரத்யக்ஷமாக உணர்கிறார்கள். இதுதான் நம் சடாரியுடன் பெருமானுடைய பாதுகையுடன் நம்மை பக்தியோடு இணைத்து கொண்டால் கிடைக்கும் பலன்கள். இதில் ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷ்னல் இன்ஃபர்மேஷனுக்கு இதில் உள்ளர்த்தம் சொல்கிறார்கள். திருவாய்மொழியின் சாரத்தை உணர்ந்தோருக்கும் இது பொருந்தும். எப்படின்னா நம்மாழ்வார் சடாரி அவருடைய ரத்னங்களின் தீபம்தான் திருவாய்மொழி. ஸோ திருவாய்மொழியின் உதவியாக நமக்கு இதெல்லாம் கிடைக்கும். அதனால் திருவாய்மொழியின் சாரத்தை உணர்ந்தோருக்கும் இது பொருந்தும் என்பது இந்த ஸ்லோகத்தினுடைய உள்ளர்த்தமாகவும் சொல்லப்படுகிறது. புரிய வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஸ்லோகம் படிச்சுடலாமா? நிர்தூதமோகதிமிராக தவ ரத்ன தீபைஹ நிர்விஸ்யமான விபவம் நதராஜபுத்ர்யா பிரத்யக்ஷயந்தி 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 நிகமாந்த நிகூதமர்த்தம் பாதாவணி த்வயி நிவேசித பாவபந்தாக. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.